Welcome back to my channel. ஏற்கனவே பழைய வீடியோ என்ன போட்டிருந்தேன்னா, மதுரையில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டெஸ்ட்ல இருந்து எப்படி மயக்கி மயக்கி பேசினாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது வந்து கண்டிப்பா வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தா வந்து அந்த இது வீடியோ கண்டிப்பா வைரல் ஆயிருந்திருக்கணும். ஏன்னா நம்ம மக்கள் வந்து என்னது, நான் மட்டும் நல்லா இருந்தா போதும், சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கனால வந்து அவ்வளோ ஷேரும் ஆகல, ஃபார்வர்டும் பண்ணல. ஏன்னா வந்து நம்மளுக்கு நம்மளுடைய நலம் தானே முக்கியம். ஸோ அப்படிதான் இனிமேல் நானும் வந்து என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுடைய நலம் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஒரு வீடியோ எதுக்கு போட்டோம்னா, இந்த மாதிரி கிராமத்து மக்கள் வந்து ஒரு டெஸ்ட் மூலியமா வந்து ஏமாறுறாங்க, இந்த இதை வந்து கிராமத்து மக்களை வந்து வெளியே நம்ம காப்பாற்றுடைய கடமை வந்து நம்முடைய எல்லாத்துக்கும் இருக்கு. ஸோ அதனால வந்து டைரக்டா அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு இருபது நிமிஷம் ஆடியோ வந்து உங்களுக்கு பண்ணியிருந்தேன். பட் வந்து நான் எதிர்பார்த்ததோட யாருமே என்னது அவ்வளவு பெரிய ஷேர்லாம் பண்ணல. ஏன்னா சும்மா அந்த டைட்டில் பார்த்தோன்னே எதுக்கு, தம்ப்நெயில் பார்த்தோன்னே எதுக்கு இது நம்ம பண்ணணும்னு சொல்லி யாருமே பண்ணல. Well and good. எப்பவுமே செல்ஃபிஷ் தானே முக்கியம். நம்ம வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து நம்ம வந்து மேடைக்கு பேசலாம், ஊருக்கு உபதேசம் பண்ணலாம், நம்ம பண்ண மாட்டோம். ரைட். இப்போ இந்த வீடியோ மறுபடியும் வந்து என்னுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக அந்த ஏற்கனவே வந்து அந்த மதுரை பையன் வந்து ஒருத்தவங்க மேனிபுலேட் பண்ணாங்களே, அவங்ககிட்ட வந்து நான் டைரக்டா வந்து நான் ஒரு ஃபாதர் மாதிரி வந்து பேசி அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லி நான் பேசின ஆடியோ வந்து இதுல நான் பிளே பண்றேன், அதுவும் பாருங்க. அப்போ வந்து ஒரு டெஸ்ட் மெம்பர் வந்து ஒரு பேரண்ட்ஸ் கிட்டையும் வந்து எப்படி வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி பேசுறாங்க அதை இதையும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அதாவது அதிகம் படிப்பறிவு தெரியாத, இன்ஜினியரிங் கவுன்சிலிங் பத்தி தெரியாத கிராமத்து மாணவர்கள், அதாவது லோ கட் ஆஃப் எடுத்தவங்களை வந்து எப்படி ஒரு ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து மயக்கி பேசி வந்து இது பண்றாங்கன்னு சொல்லி முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ வந்து இதோட கூட நீங்க என்னது வேற வளவலா வந்து சும்மா பேசிட்டு இருக்காரு, இதோட கூட வந்து நீங்க என்ன செஞ்சிருங்க, கட் பண்ணிருங்க. எதுக்கு மறுபடியும் அந்த அஞ்சு நிமிஷம் ஆடியோ நீங்க கேட்டுக்கிட்டு? ஏன்னா நம்மளுக்கு ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தா அடுத்த அஞ்சு நிமிஷம் அந்த ஆடியோ வந்து நான் டைரக்டா அவங்ககிட்ட பேசுனதை பாருங்க. பார்த்துட்டு நல்லா இருந்தா ஷேர் பண்ணுங்க. நம்ம மத்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏமாறக்கூடாது, நல்லா என்ன இருந்தா ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணாதீங்க. இதோட வந்து இந்த இது கூட இதுவரை கூட நீங்க வந்து பார்த்ததுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இல்ல சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சுன்னா அடுத்த வந்து அந்த ஆடியோ வந்து ஃபுல்லா கேளுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
ஹலோ
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
மேம், கேட்குதா மேடம்?
சொல்லுங்கள் சார்.
மேம், காலையில் என் சன்னுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொன்னீங்களா? ஆண்டோனி கிளாட்ரின் மேடம், மதுரையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
பேர் சொ சொல்லுங்கள் சார்.
அது ஏதோ நம்பருக்கு ஜிபே பண்ண சொன்னீங்களா மேடம்? என்ன மேடம் இது, என்ன மாதிரி ப்ரொசீஜர் மேடம்?
அது வந்து கவர்மெண்ட் சீட்டுக்கு சார். பாப்பா வந்து கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்காங்க.
ஆ சரிங்கம்மா.
சரிங்களா? அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இங்கே ரிஜிஸ்டர் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக கவுன்சிலிங்க்கு போனீங்கன்னா உங்களுக்கு டாப் டென் லிஸ்ட் காலேஜஸ் கொடுக்க மாட்டாங்க.
ஆ
Because அவங்க கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது.
சரிங்க மேம். டாப் டென் காலேஜ் என்னென்ன மேடம்? டாப் டென் காலேஜ் சொல்லுங்கள் மேடம்.
உங்களுக்கு டாப் டென் லிஸ்ட்டில் சவிதா காலேஜ் வரும், எஸ்ஆர்எம் வரும், பிஎஸ்ஜி வரும், பண்ணாரி அம்மன், டாக்டர் எம்ஜிஆர் college, Vels college.
சரி, இப்போ எனக்கு இப்போ இப்போ இந்த காலேஜிலலாம் கொடுப்பீங்களா மேடம்? இந்த காலேஜெலாம் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு தான் மேடம் கட் ஆஃப் எடுத்திருக்காரு, பிசி கம்யூனிட்டி.
அதுதான் அதுதான் சார் அதுதான் சார் உங்கள் பொண்ணுக்கு இந்த காலேஜ் எல்லாமே அப்ளிகேஷன் வேணும்னா இங்கே நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
இல்லை மேடம், அது எப்படி இல்லை என்ன மாதிரி கொடுப்பீங்க? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற டாப் டென் காலேஜ் வந்து நூற்றி எண்பதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் எந்த பேசிஸில் வந்து கொடுப்பீங்க மேடம்?
அதுதான் சார். ஒரு நிமிஷம் நான் பேசுறது கேட்குறீங்களா?
ஆ கண்டிப்பாக மேடம்.
ம் உங்கள் பொண்ணு வந்து ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க, சரிங்களா?
ஆமாம் மேடம், ஆமாம் madam, ஆமாம் மேடம்,
B C community B C கம்யூனிட்டி நீங்கள் வந்து தேர்ட் ஸ்லாட்டை தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கே கொடுப்பாங்க, தேர்ட் ரவுண்டில்.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், கரெக்டு மேடம்.
காலேஜ் வந்து காலேஜ் வந்து பிலோ ஆவரேஜ் காலேஜ் தான் கொடுப்பாங்க. பிளேஸ்மெண்ட்டு, ஸ்காலர்ஷிப், இன்டர்ன்ஷிப் எதுவுமே இருக்காது.
மேடம் இது எல்லாம் எனக்கு இல்லை.
வேலை கூட நம்மளே.
ஓகே மேடம், இப்போ நீங்கள் அந்த டாப் டென் காலேஜில் எந்த காலேஜில் கொடுப்பீங்க மேடம்?
ம்
ஒரு மூணு காலேஜ் மட்டும் சொல்லுங்கள்.
நம் இப்போதைக்கு உங்களுக்கு உங்கள் பொண்ணுக்கு எலிஜிபிளாக இருக்கிற காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்ஐ இன்ஜினியரிங் காலேஜ்.
ஆ டிஎம்ஐ வந்து டாப் டென்னில் கிடையாதுல்ல மேடம்?
ஓகே. உங்களுக்கு உங்கள் உங்களோட கட் ஆஃப் மார்க்குக்கு அது இப்போ அவைலபிளாக இருக்குது இல்லைங்களா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் திருப்பி திருப்பி top ten college top ten college டிஎம்ஐலாம் நூறுக்கு மேலே தானே மேடம் இருக்கும் சென்னையில் இருக்கு.
இங் கேளுங்க இங்கே கேளுங்க இங்கே.
ஆ
இப்போதைக்கு நீங்கள் இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணால் இதுக்கு எல்லாமே கவர்மெண்ட் சீட் அப்ரூவல் இருக்குது, சரிங்களா?
இல்லை, அது கவுன்சிலிங்லேயே வரும்ல மேடம்?
கவுன்சிலிங்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. டிஎம்ஐலாம் உங்களுக்கு வராது சார். அவ்வளோ கட் ஆஃப் அவ்வளோண்டு கட் ஆஃப் மார்க்கு வராது
டிஎம்ஐ வந்து டிஎம்ஐயில் ஏன் மேடம் வராது? டிஎம்ஐயோட கட் ஆஃப்லாம் வந்து கம்மியாக தானே மேடம் இருக்கு.
வராது. இல்லை இல்லை சார், இப்போ உங்களுக்கு அதிகமாக ஆயிடுச்சு.
ஆ
சேஞ்ச் பண்ணிட்டாங்க ப்ராசஸ் எல்லாமே.
இல்லை இல்லை
கட் ஆஃப் மார்க் எல்லா காலேஜுமே உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது, ஓகேங்களா?
இல்லை madam, last year cut off வந்து நூற்றி இருபதுக்கே டிஎம்ஐ கிடச்சிருக்கேன் மேடம்.
இல்லை, லாஸ்ட் இயர் அது last year sir, three sixty five days ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் மேடம், இந்த வருஷம் வந்து கம்ப்யூட்டர் சீட்டும் அதிகமாக கூடுறதுன்னு சொல்கிறாங்கல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நம்மக்கிட்ட இதான் ப்ராசஸ். உங்களுக்கு வேணும்னா அப்ளை பண்ணி கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா that's ஓகே, நான் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணிடுறேன், ஓகேங்களா?
இல்லை இல்லை மேடம், ஜிபே யாருக்கு பண்ணணும்?
நீங்கள் இவ்வளோலாம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. என்ன சார்?
இல்லை ஜிபேன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருங்க.
நான் அட்மிஷன் டீம் நான் அட்மிஷன் டீம் நம்பர் கொடுத்துருக்கேன் உங்கள் பொண்ணுக்கு.
சரிங்க மேடம்.
ம் நான் உங்களோட உங்கள் பொண்ணோட அதுதான் உங் ஆமாம், உங்கள் பொண்ணோட நல்லதுக்காக தான், உங்கள் பொண்ணோட கெரியருக்காக தான் நான் பேசி இங்கே நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
இல்லை இல்லை, இப்போ பண்ணிட்டோம்னா அடுத்த இதெல்லாம் சாய்ஸ்லாம் நீங்களே போட்டு கொடுத்துருவீங்களா மேடம்? இல்லை, நாங்கள் மதுரை மேடம். அந்த ஆஃபீஸ் மதுரையில் எங்கே மேடம் இருக்குது?
இது மதுரை லொக்கேஷன்ஸ் கிடையாது. இது பேன் இண்டியா முழுதும் கவுன்சிலிங் ப்ரொவைட் பண்ணுற டிபார்ட்மெண்ட்.
எந்த டிபார்ட்மெண்ட் மேடம்?
பேன் இண்டியா முழுதும் கவுன்சிலிங் ப்ரொவைட் பண்ண department.
அதான் என்ன department madam?
College டேக்கோ காலேஜ் டேக்கோ college டேக்கோன்னு சொல்லிட்டு காலேஜ் டேக்கோ டேக்கோ
ஆ call காலேஜ் டிகோ காலேஜ் தேக்கோ.
ஆமாம், காலேஜ் டேக்கோ.
Okay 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 madam.
ஓகேங்களா? இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, டில் அப்ராட் ஆஸ்திரேலியா வரைக்குமே நம்ம சைட்லேருந்து கவுன்சிலிங் ப்ரொவைட் பண்ண டிபார்ட்மெண்ட்.
ஆ இல்லை மேடம், நம்ம அந்த அளவுக்குலாம் இல்லை, நம்ம தமிழ்நாடுவே போதும் மேடம்.
ம் இல்லை, நான் சொல்லிட்டுருக்கேன், டில் அப்ராட் ஆஸ்திரேலியா வரைக்குமே கவுன்சிலிங் கொடுக்குற டிபார்ட்மெண்ட் சார் இது.
ஆ சரிங்க மேடம். இது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டா மேடம்?
சரிங்களா? ஆ த த தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ளஸ் உங்களுக்கு ப்ரைவேட் கவர்மெண்ட்டுமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும்.
ஓ, ப்ரைவேட்டில் கவர்மெண்ட் இருக்கா மேடம்?
இன்டிகிரேட்டடாக உங்களுக்கு கவுன்
புதுசாக இருக்கே மேடம்.
ப்ரைவேட் கம் கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டுருக்கேன் sir.
Okay okay madam.
Private cum government இது வந்து இன்டிகிரேட்டடாக உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குற டிபார்ட்மெண்ட்.
சரிங்க மேடம். இல்லை இப்போ அந்த நம்பருக்கு இப்போ ஜிபே பண்ணலாம்னு நினச்சா கால் அடித்தா போகலை, அதனால தான் கேட்டு இந்த நம்பர் வாங்கி உங்களுக்கு பேசுகிறேன்.
ஓகேங்களா? அது வந்து அது வந்து ஹெட் ஆஃபீஸ் நம்பர்.
ஆ
ஓகேங்களா? வெறும் அட்மிஷன் அமௌண்ட்டு அப்ளிகேஷன் அமௌண்ட் மட்டும் தான் நீங்கள் அது சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ
ஓகேங்களா?
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே அப்ளிகேஷன் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் டாக்குமெண்ட்லாம் சென்ட் பண்ணிட்ட பிறகு அட்மிஷன் டீம்லேருந்து அவங்களே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ம் இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா இந்த டாப் டென் காலேஜ் சொல்கிறீங்களே மேடம், இந்த டாப் டென் காலேஜில் எடுத்து கொடுத்துருவீங்களான்னு கேட்குறேன்.
ஓகேங்களா? காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க லோயலாக இருக்கும் சார்.
இல்லை
டாக்டர் எம்ஜிஆர் காலேஜ் வரும், வேல்ஸ் காலேஜ் இருக்குது, வேல்டேக் இருக்குது.
ஆ ஆ ஆ ஸோ ட்ரஸ்ட்டு நீங்கள் இல்லை ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துகிறீங்க, அவ்வளோதானே மேடம்?
ஓகேங்களா? இப்போதைக்கு உங்கள் பொண்ணு சொல்லுங்கள். ஆமாம் சார், இது இது வந்து ஓவரால் எல்லா பசங்களுக்குமே ஒரு ட்ரஸ்ட்.
ஓகே
எந்த பசங்க வந்து கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குதோ அவங்களுக்கு வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு உதவி பண்ணுறது சார், அவ்வளோதான்.
சரிங்க மேடம். இது இந்த ஆடியோவை அப்படியே வந்து டிவி சேனலில் போட்டுடலாம்ல?
ம் என்ன சார்?
இந்த சே இந்த ஆடியோவை வந்து டிவி சேனலில் போட்டுடலாம்ல?
டிவி சேனலுங்களா?
ஆமாம். உங்கள் நம்பர் இப்ராஹிம் அவரோட காலேஜ் தேக்கோ இப்ராஹிமோட இது இன்னைக்கு யூடியூப்ல வரும்.
ஓகே, என்ன என்ன வேலை பார்க்குறீங்க? ஓகே. ம் ம் ஓகே, என்ன ரீசனுக்காக?
என்ன ரீசன் மேடம்? நீங்கள் எப்படி பேசுனீங்க? உங்களுடைய ஃபுல் ஆடியோ என் கையில் இருக்கு. நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி கவுன்சிலிங் பண்ணீங்க, ஏதோ கூப்பன் கோடை வச்சு பேசுனது எல்லாமே வச்சுட்டு தான் வந்து நான் ஒரு தேர்ட் அன்எஜுகேட்டட் மாதிரி இப்போ உங்கள்கிட்ட பேசினேன்.
ஓகே, நான் என்ன சார் பேசினேன்? ம் ம் ஓகே.
வித் ரெக்கார்டிங்கோட தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்
இன்னைக்கு யூடியூப்ல வரும். I will show that who you are.
சரி ஓகே, சரி ஓகே பண்ணுங்கள்.
Okay.
நாங்கள் ஒன்றும் ஃப்ராட் ஒன்றும் பண்ணல இல்லைங்களா சார்?
Fraud இல்லையே, ஒன்றும் இல்லை. யூடியூப்ல வரும்ல, அப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கோங்க,
ஆ ம்.
நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கோங்க அதில்.
எல்லாரும் இந்த ஆடியோ கேட்டீங்களே. இப்போ நான் வந்து ஒரு அன் அன்எஜுகேட்டட் பேரண்ட் மாதிரி அவங்ககிட்ட வந்து பேசினேன். அவங்க எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க, எவ்வளோ டாப் டாப் காலேஜ்லாம் சொன்னாங்க, எல்லாமே நீங்க கேட்டீங்க.
நான் எதுக்கு வந்து இத யூடியூப்ல போகணும்னு நினைச்சேன்னா, அதாவது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயினா வந்து கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய டெஸ்ட் பேர்ல, ஸோ அந்த டெஸ்ட் வந்து ஜென்யூனா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது என்னென்ன பேர்னா Agaram, Sigaram, Udhayam, Kalam, student dot com, college Chalo, இன்னும் வந்து நிறைய நேம்ஸ்ல வந்து இந்த மாதிரி வந்து நாங்க வந்து உங்க பையன் பொண்ணுக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் அவங்க சொன்ன பேர்லாம் இப்ப கேட்டீங்களா இல்லையா, கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் அப்படிலாம் வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா நிறைய வந்து மேபி வந்து அந்த டெஸ்ட்னா முதல்ல என்ன சார், இப்போ உண்மையிலே ஏழை மாணவனுக்கு வந்து படிக்க வைக்கணும்னா அந்த பையன் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்கான், பொருளாதாரத்துல தங்கி பின்தங்கி இருக்கான், அந்த பையன் வந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறான், எந்த காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறான்னா ஒரு உண்மையான டெஸ்ட் என்ன செய்வாங்கன்னா, பா நீ எந்த காலேஜ்லயும் உனக்கு பிடிச்ச குரூப் சேர்ந்துட்டு அந்த பில்லை கொடுப்பா, நாங்க வந்து அந்த காலேஜுக்கு நாங்க டைரக்டா பே பண்ணிடுறோம். இதுதான் உண்மையான ட்ரஸ்ட். எந்த பையனும் தான் படிக்க விரும்பும் கல்லூரியில் படிக்க விரும்பும் பாடப்பிரிவை படிக்க வச்சு அந்த காலேஜ் அக்கௌண்ட் வாங்கி அந்த காலேஜுக்கு டிரான்ஸ்பர் பண்றதான் உண்மையான ட்ரஸ்ட். இப்போ சொல்ற ட்ரஸ்ட் எல்லாமே ஒரு குரூப் ஆஃப் வந்து ஒரு தேர்ட் கிரேட் காலேஜ வந்து ஒரு செட்டப் வச்சுக்கிறாங்க. மதுரையில, கோயம்புத்தூர்ல, சென்னையில, எல்லா ஊர்லயும் இருக்கிற அதிகம் ஃபில் ஆகாத, நல்லா நோட் அண்டர்லைன், அதிகம் ஃபில் ஆகாத பிரான்ச்சஸ் அந்த காலேஜ்ல வந்து ஒரு செட்டப் வச்சுக்கிட்டு அந்த காலேஜ்ல வந்து அட்மிஷன் ஆகல. சோ அதனால அந்த காலேஜ்ல வந்து இவங்க டைப் பண்ணிக்கிறாங்க. இந்த அட்மிஷன் பண்ணா வந்து நாங்க இந்த பையங்களை வந்து உங்க காலேஜுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம், எங்களுக்கு வந்து ஒரு பையனுக்கு இவ்வளவு கொடுங்கன்னு அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு டைப் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு அந்த பையன் போன பிறகு இந்த பையன் வந்து அனுப்பி, ஏன்னா சர்டிபிகேட்ஸ் எல்லாமே அந்த ட்ரஸ்ட் வாங்கிக்கிறாங்க, புரியுதா? அந்த சர்டிபிகேட் எல்லாமே வாங்கிட்டு அந்த ட்ரஸ்ட் வந்து காலேஜுக்கு அனுப்பிடுறாங்க. காலேஜுக்கு அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, இது பண்ணிடுறாங்க. சோ இது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல காலேஜ்ல சேர்த்து விட்டா நல்ல விஷயம். ஆனா வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த கமிஷனுக்காக வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து இந்த காலேஜ் அப்ரோச் பண்றாங்க. அந்த காலேஜ் வந்து நம்மளுக்கு அட்மிஷன் ஃபுல் ஆக மாட்டேது. ஒரு சில டிபார்ட்மெண்ட் வந்து எஸ்பெஷலி என்னது இப்ப சிவில், மெக்கானிக்கல், அதோட கீழே கெமிக்கல், பாலிமர், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் ஃபுல் ஆகல, பரவாயில்ல நீங்க உங்க இவங்களை அனுப்புங்கன்னு சொல்லி அந்த காலேஜ் வந்து என்ன செய்யறாங்க, அந்த சீட் ஃபில் ஆகிறதுக்காக அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஏதோ பண்றாங்க. இது வந்து சரியா தப்பான்னு இந்த வீடியோ பாக்குற நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து என் சைட்ல இருந்து என்ன சொல்றேன்னா, அந்த ட்ரஸ்ட் வந்து தரமில்லாத கல்லூரியில வந்து நல்ல மார்க் எடுத்த பையங்களை வந்து ஏன் நீங்க டார்கெட் பண்றீங்க? அதே மாதிரி பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிற மாணவர்களை வந்து டாப் டென் காலேஜ்னு ஒரு பொய் சொல்லி ஒரே சிமிலாரிட்டியில நேம்ல இருக்க நிறைய காலேஜில் வந்து அவங்க என்ன செய்யறாங்க, சேர்த்து விடுறாங்க. இந்த மாதிரி ஏமாத்தி காலேஜ் சேர்க்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது, காலேஜ்க்கு வந்து சீட் ஃபுல் ஆகுதுன்னு வந்து அவங்க செய்யறாங்க. ஆனா அந்த பையனோட எதிர்காலம் யாரும் யோசிச்சீங்களா? பையனோட எதிர்காலம்லாம் இல்ல. ஆனா அது சேர்ந்த பிறகு அந்த பையங்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, என்னடா நம்ம இவ்வளவு மார்க் எடுத்து ஒரு சுமாரான காலேஜ்ல வந்து நம்ம கேரியர் ஃபீல் ஆயிடுச்சுன்னு எவ்வளவு ஃபீல் பண்ணுவான். இதெல்லாம் வந்து நான் மக்களுக்கு வந்து வெளிக்காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, வைரல் பண்ணுங்க. முடிஞ்ச வரை வந்து இந்த மாதிரி ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் வந்து அதிகம் படிப்பில்லாத பெற்றோர்கள், கவுன்சிலிங் பத்தி தெரியாத மாணவர்கள், அவங்க நல்ல மார்க் எடுத்து அவங்களுக்கு டிசர்வான காலேஜில் சேரணும்னு ஒவ்வொரு குடிமகனாக ஒரு சமூக அக்கறை இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து யாரும் ஏமாறக்கூடாது, புரியுதா? அந்த ஒரு நல்லெண்ணத்துல இருந்தா ஷேர் பண்ணுங்க. எனக்கு என்ன சார், நான் இந்த கேட்டகரியில நான் இல்ல, இதை வந்து நான் ஷேர் பண்றதுனால எனக்கு என்ன ஆயிர போகுதுன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ண வேணாம், புரியுதா? ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து என்னது, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் இதை மட்டும் பாத்துக்கிட்டா போதும்னு அந்த மனநிலை தான் வந்து அதிகமா வந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஆஹ் என்னடா இவரு கிரிஞ்சு மாதிரி பேசுறாருன்னு நினைக்கலாம். கிரிஞ்சு தான், ஒத்துக்கிறேன், நான் கிரிஞ்சு தான். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஒரு நம்ம அடுத்த தலைமுறையும், அடுத்த தலைமுறை இல்ல, உங்க தலைமுறை, உங்க கூட படிக்கிற பையங்க, உங்க கூட இருக்க சக தமிழ்நாடு மாணவர்கள் வந்து ஏமாறக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா வந்து அந்த மாணவர்களுக்கு எவ்வளவு கூட நீங்க சப்போர்ட்டா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. Bye bye.